Hi viewers, இன்னைக்கு தினம் வந்து டீச்சர் ரெக்யூர்மெண்ட் வந்து அடமன் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க UG TRB எக்ஸாமுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 650 போஸ்டிங் வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2222, அதுக்கப்புறம் 360, இப்போ வந்து 610 போஸ்டிங்களுக்கு வந்து அவங்க அடமன் நோட்டிஃபிகேஷன் வந்து விட்ருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 1000லேருந்து 1500 எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் பட் வந்து அவங்க வந்து 610 வேக்கண்ட் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க டோட்டலாக. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் பட் வேக்கன்சி அப்படின்றது நம்மளுக்கு இருக்கு நிறைய. ஆனால் பட் அவங்க வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த 610 வேக்கண்ட்டுக்கு தான் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த 1000 வேக்கண்ட்டுக்கும் போது இந்த வேக்கன்சி தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறை வந்து நீதித்துறையிட்ட பேசும்போது அவங்க இதுக்கு அப்ரூவல் கொடுக்கல. இந்த வேக்கன்சி இந்த 610 வேக்கண்ட்டுக்கு வந்து அவங்க அப்ரூவல் கொடுக்காம ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பள்ளிக்கல்வித்துறை வந்து நீதித்துறை மூலியமா அப்ரூவல் வாங்கி TRB மூலம் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு அடமன் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 610 வேக்கண்ட்டுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. All other details and condition இந்த நோட்டிஃபிகேஷன் நம்பர் கொடுத்து டேட் கொடுத்துருக்காங்க. Will remain unchanged and will apply to the candidates. ஓகேங்களா? ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா TRB வந்து இந்த செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு தகவல் தான். ஸோ இந்த தகவல் நிறைவு பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.